ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க welcome. நான் உங்கள் வாழை முருகா. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, காளான் மஷ்ரூம், இயற்கை காளான்கள். இது எப்படி கிடைக்கும்னா, மழை காலங்களில் இடி இடித்து மழை பெய்யுது இல்லைங்க இல்லையா, இடி இடித்து ரெண்டு நாள் அல்லது மூணாவது நாள் கண்டிப்பாக காளான் துளிர் விட ஆரம்பிச்சிக்கும். அங்கங்கே சின்ன சின்ன முட்டை வர ஆரம்பிச்சிக்கும். அந்த காளானை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். சூப்பர். இதில் வந்து நல்ல மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. என்ன மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மலச்சிக்கல் பிரச்சனை, வயிற்று வலி, வயிற்று சம்பந்தமான பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஸ்டமக் ப்ராப்ளம் உடனே ரிலீஃப் ஆகும். ஓகேவா? ஏன்னா இதில் நார் அதிகமாக இருக்கிறதுனால நார் சத்து நிறைய இருக்குது, எடுத்துக்கோங்க. ஃபேட்டு, சோடியம் இதெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது. உடலில் உள்ள கெட்ட கொழுப்பின் அளவை கட்டுப்படுத்தும். இதயம் சம்பந்தமான பிரச்சனையிலிருந்து கண்டிப்பாக பாதுகாக்கும் இந்த காளான்கள். காளான்கள் வந்து குறைந்த கலோரி இருக்குது. அது இல்லாமல் அதில் வைட்டமின் பி மற்றும் டி இருக்குது. எலும்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. காளான் சூப்பு அப்பப்போ வச்சு சாப்பிடுங்க. ஓகே, வாருங்கள் இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். உப்பு கொஞ்சம், மஞ்சத்தூள் போட்டு, ஏன்னா எந்த ஒரு பொருளையுமே மஞ்சத்தூள் உப்பு போட்டு க்ளீன் பண்ணும்போது அதில் இருக்கிற கிருமி, வைரஸு, ஃபங்கஸ் இதெல்லாம் க்ளீன் ஆகிடும். நல்லா வ மண் நிறையா இருக்கும், வளவளப்பு அத்தன்மை அதிகமாக இருக்கும். அதுக்கு தான் உப்பு மஞ்சள்லாம் போடுறது. சுத்தமாக நல்லா க்ளீன் பண்ணிக்குவாங்க. நீங்கள் உப்பு மஞ்சத்தூள் போட்டு தண்ணியில் பட்ட உடனே வளவளப்பு தன்மை அதிகமாக இருக்கும். அப்படியே லேசாக சுரண்டி சுரண்டி ந நகத்தாலே சுரண்டி எடுத்து க்ளீன் பண்ணிக்குவாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக க்ளீன் பண்ணிக்கணும். இது ஒரு ஏழு தடவை க்ளீன் பண்ணியிருக்கேன். க்ளீன் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக அப்படியே அழகாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன பீஸுன்னு ரொம்ப சின்னதாக கட் பண்ணிடாதீங்க. ஓரளவுக்கு எப்படி கட் பண்ணிக்கணும் அந்த மாதிரி பிரித்து போட்டு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி, வீட்டு மிளகாத்தூள் கொஞ்சம், கறி மசால் இல்லை மட்டன் மசாலா தூள் கொஞ்சம் போட்டு எண்ணெயிலே நல்லா கிட்ட விட்டு போட்டுருங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு வேறு எதுவுமே போட வேணாம். இதை போட்டிங்களா தான் அந்த இயற்கை காளான்களில் இருக்கக்கூடிய இயற்கையான சத்து அப்படி கிடைக்கும். சூப்பர், ட்ரை பண்ணுங்கள்.